நத்தார் வாழ்த்துச் செய்தியினை வழங்குவதற்காக எமது கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் மனோகரன் சோமபாலன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
Now we invite our President of Art Student Union, Mr. M. Somapalan, to share the Christmas message.
காரிருள் நீங்கி உலகத்திற்கு ஒளியினை கொடுக்கும் தேவர் மகன் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பினை யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் என்ற வகையில் கிறிஸ்தவ நாகரிகத்துறையினுடைய தலைவர் ஃபாதர் லோன் ரொஹான் அவர்கள் எங்களுக்கு தந்த இந்த அங்கீகாரம் என்பது கலைப்பீட மாணவர்களுக்கு தந்த அங்கீகாரமாக முதலில் நன்றி கூறி, கிறிஸ்மஸ் தினங்களில் சந்தோஷங்கள், கொண்டாட்டங்கள், இயேசுவினுடைய வருகைகள் எல்லாவற்றையும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருந்தாலும் கலைப்பீட மாணவ சமூகமாக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் என்ற வகையில் நான் ஒரு விடயத்தினை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மத்தேயு அவர்களுடைய வசனத்தின்படி, மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுக்கு நீங்கள் செய்வதையெல்லாம் எனக்கு செய்வதாகவே கருதப்படும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த உலகத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள், அனாதைகள் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் போன்றவர்களுக்கு இந்த சமூகமாகிய நாங்கள் என்ன விடயத்தை செய்கின்றோமோ அந்த விடயம் ஜாவையும் ஆண்டவருக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் சமர்ப்பிக்கப்படுவதாகவே இருக்கும். ஆகவே மாணவர் சமூகம் இதனை வெறுமனே நத்தார் கொண்டாட்டமாக நிறுத்திவிடாது, இந்த சமூகத்திற்கு நாங்கள் அனைவரும் இணைந்து ஏதாவது ஒரு நற்காரியத்தை செய்ய வேண்டும். இந்த நற்தினத்திலே, இயேசு கிறிஸ்து பிறந்த தினத்திலே அதனை கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய சத்திய கூற்றாக, உறுதிக்கூற்றாக நாங்கள் எடுத்து இதன் அடிப்படையில் இந்த மாணவர் சமுதாயத்தை நாங்கள் வழிநடத்துவோம் என்று உறுதி கூறி அனைவருக்கும் இனிய நத்தார் தின வாழ்த்துக்கள் கூறி மகிழ்விப்போம், மகிழ்ந்திருப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.